ஹாய் வீவர்ஸ், நாம் இன்றைக்கி ஒரு சூப்பரான vegetable Kootu தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குக்கரில் ஒரு கப் துவரம்பருப்பு, ஒரு கப் கடலைப்பருப்பு சேர்த்துருக்காங்க. இது 2 முறை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பருப்பு வேக வைக்க தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதில் 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் சேர்த்துருக்காங்க. 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெய் எதுக்குன்னா பருப்பு வேகும்போது பொங்கி வராமல் இருக்கிறதுக்காக. இப்போ மூடி போட்டு ஒரு 4 விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்கலாங்க. கூட்டுக்கு தேவையான காய்கறிகள்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோங்க. இப்போ பருப்பு வந்து ஏர் அடங்கிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பருப்பு ரொம்பவும் குழஞ்சிடக்கூடாதுங்க. இந்த பதத்துக்கு வெந்திருக்கணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகள்லாம் சேர்த்துக்கலாம். 4 பச்சை மிளகா 2ஆக கீறி போட்டிருக்கேங்க. பொடியாக கட் பண்ண 2 தக்காளி சேர்த்துருக்கேன். பொடியாக கட் பண்ணி வச்ச 10 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. 2 கேரட் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. 200 கிராம் முட்டைகோஸ், 2 மீடியம் சைஸ் கத்திரிக்காய் கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேங்க. எல்லாத்தையும் கலந்து விட்டு வேக வச்சுக்கலாங்க. இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். காயெல்லாம் வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. நான் இடையில அடிக்கடி கலந்து விட்டுட்டு இருந்தேன். அப்படியே விட்டு அடி பிடிச்சிடுவாங்க. இப்போ ஒரு மத்து போட்டு லேசாக மசிச்சு விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி மசிச்சு விட்டுங்க. இப்போ 1/4 கப் துருவிய தேங்காய் சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. இது ஒரு நிமிஷம் போல் கொதிக்கட்டும். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ கொத்தமல்லி தழை தூவி கலந்து விட்டு இறக்கிடலாங்க. இப்போ தாளிப்புக்கு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க, கடலை எண்ணெய். அதில் 1 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். கடுகு பொரிஞ்சதும் நுணுக்கி வச்ச சோம்பு 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம கூட்டில் சேர்த்துக்கலாங்க. இந்த கூட்டு வத்த குழம்பு ரச சாதத்துக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.